ஆ சரி, அம்மா எடுத்து வைக்கிறேன்னு சொன்னாங்க அத்தை. அந்த செடி. ஆ பெரியப்பா வீட்டில் இருக்கான், நான் கேட்டேனே. ஆமாம், உறையூரில் தான் ப்ரோ. இது செம மழை, நல்ல சில்லுன்னு காற்றும் ரெண்டும் சேர்ந்து ஹாப்பியாக இருக்குது. மழை எந்த ஊரா? நம்ம திருச்சி உறையூரில் ப்ரோ. பார்த்தீங்கன்னா இப்போ மழை பேஞ்சிட்டு இருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது. இடி மின்னலாக பிரிச்சு மேயுது. நல்லா கிளைமேட் அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. வெள்ளம்லாம் வரல, பட் இது நம்ம ஏரியா வந்து கொஞ்சம் சின்ன ஏரியானால அது பார்க்க தண்ணி அந்த மாதிரி இருக்குது சிஸ்டர், வேற ஒன்றும் இல்லை. மிஸ்டர் ரியல்மி கேட்டிருக்காங்க வெள்ளம் ஏறிடுச்சான்னு. யாரெல்லாம் இல்லை வெள்ளம். ஊர் பேர் தெளிவாக சொல்லுங்கள். திருச்சி ப்ரோ, திருச்சியில் இருக்க உறையூர். திருச்சி TRICHY. பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் பெஞ்சிட்டு இருக்கு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆக போகுது. ஹாஃப் அன் ஹவராக நல்ல மழை, ஒரு சில்லுன்ட்டு கிளைமேட்டுக்கும் மைண்டு ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு இது வந்து சின்ன மழை கண்டிப்பாக. என்ன ஒரு வருத்தமான விஷயம்னா, இந்த மழை இவ்வளோ சிட்டிக்குள்ளே பெய்யறனால அந்த மழை தண்ணி வேஸ்ட்டாக அந்த ட்ரைனேஜ் தொட்டிக்குள்ளே தான் போகும். அதுதான் ஒரு வருத்தமான விஷயம். மற்றபடி நம்ம வீட்டுக்கிட்டேயும் இது இருக்குது, மழைநீர் சேமிப்பு அந்த இது, அதில் கொஞ்சம் போயிடும். அதனால இவ்வளோ தண்ணியுமே அது எங்கேயும் போகிறதுக்கும் இடம் இல்லை. இதே குளம், குட்டை அது மாதிரி இருக்குது கிராமங்கள் சைடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த தண்ணி இவ்வளோ தண்ணி வேஸ்ட் ஆகாமல் இதாக இருக்கும். ப்ரோ திருச்சி ப்ரோ, திருச்சியில தான் மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஓகேங்களா? இல்லை எனக்கு ரிப்ளை பண்ண முடியல, எப்படின்னு தெரியல. ஒருவேளை நெக்ஸ்ட் டைம்ல வந்து நான் ரிப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்ட்டு மொபைல்ல இருந்து பண்ணுறேன்னா எது ரிப்ளை எப்படி பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. இல்லைன்னா நானே ரிப்ளை பண்ணிடுவேன். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ரிப்ளை பண்ணணும்னு ஆசை. ஆனால் இதில் போயிட்டு ரிப்ளைங்கிற ஆப்ஷனே காமிக்க மாட்றாங்க. திருச்சி உறையூரில் தான் ப்ரோ மழை பெஞ்சிட்ருக்கு. திருச்சி. என்னால் உங்களோட மெசேஜுக்கு கமெண்ட் பண்ண முடியல ப்ரோ, ரிப்ளை பண்ண முடியல. இல்லைனா ரிப்ளை பண்ணிடுவேன். பண்ணாமல் இருக்கணும்னா நீட்லாம்.